ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பா குட்டி இருந்துட்டு டாடாவையும் மல்லி அம்மாவையும் ரெண்டு பேரையும் வந்து ஒன்றா வந்து இதுக்கு பழையபடி மாதிரி வந்து சேர்த்து வைக்கணும், அதுக்கு ஏதாச்சும் நம்ம பண்ணணும் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி இது வந்து கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம அன்னபூர்ணியை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு வழி சிக்கினது தான் என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இது என்னது விஜய் இருந்துட்டு உன்னை வந்து ஃபைல் எடுத்துக்கிட்டு நேராக வந்து ஆஃபீஸ்க்கு வந்து வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னது ஃபைல் எடுத்துக்கிட்டா? ஃபைல் எடுத்துக்கிட்டு என்ன வந்து ஆஃபீஸ்க்கு வர சொல்கிறதுக்கு என்கிட்டயே அதை வந்து நேராக வந்து சொல்லியிருக்கலாமே, அது எதுக்கு வந்து உங்ககிட்ட வந்து சொல்லி சொல்லணும்? நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு என்னை வந்து திரும்பவும் மறுபடியும் வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணி விட்றாதீங்க பெரியம்மா. ஏற்கனவே வந்து அப்படி தான் வந்து அந்த ஃபோன் விஷயத்தில் வந்து இதாகி நான் வந்து பார்த்தீங்களா என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு, இப்போ மறுபடியும் அதே மாதிரி வந்து ஏதாச்சும் ஒன்று நடந்ததுன்னா நான் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து பயப்படுறாங்க. இது இந்த பயத்துக்கும் வந்து காரணம் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜயும் அந்த ராஜேஸ்வரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரஞ்சிதாவும், இவங்க மூணு பேர் தான் அந்த பயத்தை வந்து உண்டாக்கிட்டாங்க. இப்போ வந்து மல்லி வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து தூங்கி வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. இருந்தாலே அந்த காயெல்லாம் வந்து போகல. அந்த காயத்துக்காக வந்து விஜய் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் வந்து பார்க்கணும். அதுக்கு முன்னாடி வந்து எல்லாமே வந்து தூங்கி எழுந்து விடிஞ்சு முடிஞ்சாச்சு. விடிஞ்சு முடிஞ்சதும் வந்து வள்ளி மல்லி வந்து வழக்கம் போல் வந்து என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை வந்து கரெக்டாக வந்து பண்ணிட்டு வராங்க. என்னடா வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸ்க்கு வந்து எப்படியும் வந்து போவார். ஆஃபீஸ் வந்து என்னால் தான் வந்து அந்த என்னது கனடா ப்ராஜெக்ட் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ வந்து மறுபடியும் வந்து அதை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து மனசுக்குள்ளே வந்து வந்துருச்சு. அதே மாதிரி அந்த ப்ராஜெக்ட் வந்து மறுபடியும் வந்து கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து மல்லியை வந்து தூக்கி வந்து கொண்டாடுவார். நீங்கள்லாம் யாரும் வந்து வர தேவையில்லன்னு சொல்லி சொன்ன இடத்துல நீங்கள் எல்லாருமே வந்து இப்போ வந்து நம்ம வந்து எல்லாருமே வந்து கனடா வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிற இடத்துக்கு வந்து நம்ம விஜய் வந்து வந்துடுவார். ஏன்னா வந்து மல்லியால் தான் இது வந்து மறுபடியும் வந்து கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து போகலான்னு கூட சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாமே வந்து வாய்ப்பு இருக்குது தான். ஆனால் வந்து நம்ம வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் வந்து சொல்லி சொல்ல வர போகிறேன். சரி ஓகே, மல்லி வந்து என்ன பண்ண போகிறாங்க, ரெகுலராக வந்து தேவையான டிஃபனு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸு எல்லாத்துக்கும் வந்து பேக் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வெண்பா குட்டிக்கு வந்து லீவுன்றதுனால அவங்களுக்கு கொஞ்சம் வேலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சரி ஓகே, விஜய் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறாருல்ல, அவருக்கு வந்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு அவர் வந்து ஆஃபீஸ்க்கும் வந்து அனுப்பிச்சாச்சு. அந் அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஃபைல் மேட்ரே வந்து வெளியே வருது. இந்த ஃபைலை வந்து எப்படியாச்சும் வந்து மல்லியை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து கொடுக்க வைக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க நினச்சத மாதிரி நம்ம அன்னபூர்ணி நினச்ச மாதிரி நம்ம விஜயை வந்து மல்லிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி என்னுடைய ரூமில் வந்து ஒரு ஃபைல் இருக்குது, அந்த ஃபைலை வந்து ஆஃபீஸ் வரையும் வந்து கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோன் பண்ணி சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் ஒரு ஆசை இருக்குது. அப்படி சொல்லியிருந்தாருன்னா மல்லிக்கு வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் தலைகால் தெரியாமல் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பயங்கரமாக வந்து குதிச்சிருப்பாங்க. அதுவும் குதித்து வந்து என்ன சொல்கிறது, ஐயோ என் புருஷனா என் புருஷனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பயங்கரமாக வந்து ஐயோ எக்ஸைட்மெண்ட் ஆகிருப்பாங்க. அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து நமக்கும் வந்து கொடுக்கணும் அப்படின்றதான் வந்து எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து மல்லியும் வந்து விஜயும் வந்து ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து எல்லாத்தையும் வந்து மூவ் பண்ணாங்கன்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவையும் இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒரு கிடுக்கு பிடி பிடிச்சாங்கன்னா கரெக்டாக வந்து இருக்கும். அந்த கிடுக்கு பிடியில் வந்து நம்ம மல்லி கையில் தான் வந்து மாட்டணும். மல்லியோட கையில் வந்து மாட்டிக்கிட்டாங்க சும்மா சட்னி அரைக்கிற மாதிரி வந்து அரைச்சி விட்டுருவாங்க. அது எப்போ வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அது வந்து நடந்தால் ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும் எல்லாருக்குமே. அது நடக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம மல்லி வந்து முயற்சி வந்து பண்ணோம். ஆனால் அவங்கள மாதிரி வந்து கிடையாது. மல்லி வந்து ஏதோ போகிற போக்கில் வந்தால் வந்து அடிச்சுட்டு போவாங்களே தவிர அவங்களா வந்து இவங்கள வந்து கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முயற்சியெல்லாம் வந்து எடுக்க மாட்டாங்க. பார்க்கலாம், வந்து முயற்சி எடுத்தாலே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பார்ப்போம், அவங்கள மாதிரி முயற்சி எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக என்றைக்கே வந்து அவங்கள வந்து வீட்டை விட்டு வெளியே துரத்திருப்பாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து தெரிய போகுது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.